ஹலோ நண்பர்களே, குவைத்திகளுக்கு செப்டம்பர் முப்பதாம் தேதி தான் கடைசி நாள். அதுக்கப்புறம் உங்கள் பேங்க் பேலன்ஸு இருக்காது, உங்கள் ஏடிஎம் செயல்படாது, உங்களுக்கு எந்த ஒரு சேவையும் Kuwait இல் வந்து கிடைக்காது அப்படின்ட்டு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கு Kuwait கவர்மெண்ட். என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து Kuwait இல் இன்றைக்கி ஒரு பஸ் ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. எங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, Kuwait இனுடைய பாலைவன பகுதிகளில் ஆடு மாடு மேய்க்க வெளிநாட்டவர்களை பண்ணை அமைச்சு வந்து போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல இவங்க கொடுக்குற சம்பளம் பத்தலைன்ட்டு போதைப் பொருளை விற்கக்கூடிய ஒரு நபர்களினுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ரீசெண்டாக இந்த வாரத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட மூன்று பண்ணைகளில் இந்த மாதிரி போதைப் பொருளை ஒளிச்சு வச்சு வித் விற்றுறது வந்து தெரிஞ்சிருக்கு. தற்பொழுது மிகப்பெரிய அளவில் பாலைவன பகுதிகளில் எங்கெங்கெல்லாம் பண்ணைகள் அமைக்கப்பட்டிருக்கோ எல்லா இடத்தையும் சர்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. விரைவிலேயே எல்லா இடத்துலையும் யார் யாரெல்லாம் Kuwait முழுவதும் பல் பாலைவன பண்ணைகளில் ஆடு மாடு ஒட்டகம் மேய்க்கிறீங்களோ உங்களுக்கு பெரிய ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுறவங்க தப்பிச்சுக்கோங்க. அதே போல் இந்த போதைப்பொருள் கடத்தல் அல்லது போதைப்பொருள் விற்பனை இந்த மாதிரியான வழக்குகளில் பிடிபட்டீங்கன்னா Kuwait ஜெயிலில் காலம் முழுதும் கிடக்கணும். ரொம்ப பெரிய குற்றம் செஞ்சுருந்தீங்கன்னா மரண தண்டனையை Kuwait இனுடைய நீதிமன்றம் நிறைவேற்றுவாங்க. ஏற்கனவே அது சம்பந்தமான வீடியோ நம்ம போட்டிருக்கோம். ஸோ ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்த செய்தி, Kuwait மன்னர் உட்பட எல்லாருமே பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்டை வேகமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அசால்ட்டாக இருக்கக்கூடிய குவைத்திகளுக்கு எச்சரிக்கையாக Kuwait கவர்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, இந்த மாதம் லாஸ்ட்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி தான் கடைசி தினம். அதற்கப்புறமும் பயோமெட்ரிக் எடுக்காமல் நான் குவைத்தி அந்த மாதிரிலாம் வந்து Kuwait இல் இருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் எதுவும் இருக்காது, உங்கள் ஏடிஎம் செயல்படாது, உங்களுக்கான எந்த ஒரு மினிஸ்ட்ரி சேவைகளும் கிடைக்காது, யாருமே உதவ மாட்டாங்க அப்படின்ட்டு வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க Kuwait இனுடைய உள்துறை அமைச்சகம். இது வெளிநாட்டவர்களுக்கும் சேர்த்து தான். வெளிநாட்டவர்களுக்கு டிசம்பர் முப்பதாம் தேதி முப்பத்தி ஒன்றாம் தேதி தான் கடைசி தினம், அதற்குள்ளே எடுத்துடணும் அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. தற்பொழுது அப்பாயின்மெண்ட் வந்து கிடைப்பதில் நிறைய சிக்கல்கள் இருந்தாலும் தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா உடனடியாக போய் பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட்டை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்த செய்தி, Kuwait இனுடைய மாலியா ஏரியாவில் டபுள் டக்கர் சிட்டி பஸ் ஒன்று விபத்துக்குள்ளாயிருந்துச்சு. இதில் யாராவது பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருக்கீங்க. உங்களுடைய அந்த ஒரு இது வந்து எங்களுக்கு புரியுது. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் வந்து நடக்கலை, யாருக்கும் பாதிப்பு இல்லை. அதே நேரத்தில் இன்னொரு சம்பவமும் வந்து நடந்துருந்துச்சு. சபாத் சதுக்கத்திற்கு பக்கத்தில் வந்து முபாரக்கியா மார்க்கெட் இருக்குது. அதில் ரெண்டு பயணிகள் பேருந்து வந்து மோதி இருந்துச்சு. இதில் பத்து நபர்கள் ஆசிய நாட்டவர்கள் வந்து படுகாயம் அடைஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு எகிப்து நாட்டவரும் படுகாயம் அடைஞ்சிருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. பிரேக் வந்து செயலிழந்ததால் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்ட்டு வந்து முதற்கட்ட தகவல் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. பஸ்ஸு ஓட்டக்கூடிய வெளிநாட்டவர்கள் முடிஞ்ச வரைக்கும் பஸ்ஸை எடுக்கிறதுக்கு முன்பு பிரேக்கு அதே போல் மற்ற என்னென்னலாம் செக் பண்ணணுமோ அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா உங்களை நம்பி தான் எல்லாருமே வந்து அந்த பஸ்ஸில் வந்து ஏறுறாங்க. ஸோ ரொம்பவே கவனமாக வாகனத்தை ஓட்டுங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்புங்க. வீடியோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.